ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதாவது கோவைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். அதற்கு அரை கிலோ கோவக்காவை இது மாதிரி நம்ம அரிஞ்சு வச்சுக்கலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக அரிஞ்சு வச்சுக்கலாம். வெறும் வாயில கூட சாப்பிட்லாம், குளிர்ச்சி தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிங்க, கொர கொரன்னு. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு கட்டி பூண்டை வந்து இது மாதிரி நசுக்கி வச்சுக்கிங்க. ஆன் பண்ணிட்டோம். மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுட்டோம். இப்போ ஒரு கரண்டி கடலெண்ணெயை ஆட் பண்ணிப்போம். இப்போ சோம்பு வந்து நம்ம முதல்ல போட்டுடலாம். நல்லா வதக்கிங்க.
ம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடலாம்.
அடுத்தது தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா வதக்கிடுங்க. கோவக்காய் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி தரும். மெயினாக உடம்பு சூடான உடம்பு உள்ளவங்க இந்த கோவக்காய் பொரியல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். வெள்ளரி பொரியல் இதெல்லாம் பண்ணி சாப்பிட்லாம். இதுவும் மசாலா டேஸ்ட்டோட நம்ம கோவக்காய் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நல்லா வதக்கிடுங்க.
ம்.
பாருங்கள், தக்காளி நல்லா வதவிடுச்சு, வெங்காயம்லாம். இப்போ நம்ம கோவக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஓ, கோவக்காவை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா இதை முதல்ல ஒரு பெரட்டு பெரட்டிங்க.
போதும், பத்து பத்து.
அப்புறம் நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் பொடி, மல்லி, என்னென்ன ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு உப்பு போதும்.
இப்போ கல் உப்பு போட்டுக்கிறோம், தேவையான அளவு போட்டுக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அடுத்தது 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ம்.
அடுத்தது மிளகாய் தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். மல்லித்தூள் வந்து அடுத்தது 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ம். ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிக்க வேண்டியதுதான்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கோவக்காய் வந்து நல்லா வேகிறதுக்காக இப்போ ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
3 நாள் வெந்துடும் அப்படியே.
இப்போ மேலே வந்து ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். வேகட்டும். வெந்த உடனே நமக்கு கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும்.
தட்டு எடுத்துட்டு
இப்போ மேலே வந்து ஒரு ஆல்பேக் மூடி எடுத்து நம்ம மூடிடுவோம்.
அது வேகட்டும்.
ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள், வெந்துட்டுருக்கு. ஒரு கிண்டி கிண்டி விட்டுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். இப்போ மறுபடியும் மூடிடுங்க. நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓ, நல்லா வெந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இது வந்து நம்ம வந்து இந்த தண்ணியில் சுண்ட வச்சுருக்கோம். நடுவில் நடுவில் 2-3 தாட்டி கிண்டி விட்ருக்கோம். கிண்டி விடலன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் மேலே தட்டு போட்டு 3 நாளும் இடையில இடையில திறந்து கிண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு கோவைக்காய் பொரியல் வந்துடும்.
கறி வறுவல் மாதிரி இருக்கும்.
கறி வறுவல் மாதிரி சூப்பரான டேஸ்ட்டை தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். மெயினான சைட் டிஷ் வந்து நம்ம சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். குழம்பு ரசம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோவக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. முருங்கைக்கீரை குழம்புல நம்ம வந்து தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். என்ன கொதிக்குது இதை
வந்தது காட்டு.
பார்ப்போம். சூடு ஆறிடுச்சு. நல்லா ஆறில் கொதிக்குது. கரண்டி ஆட்டை க்ளீன் பண்ணி விடுங்க. சரி, பிசைஞ்சு விடுங்க. போதும் போதும். இப்போ கோவக்காய் பொரியலை தொட்டுக்கொண்டு இந்த சாதத்தோட இடையில வச்சு அது மேலே இதை மூடி சவஞ்சியில் சாப்பிட்ற மாதிரி இந்த ஆம்லேட் நடுவில் சாதத்தை வச்சு பொரியலை வச்சு அது மாதிரி எடுத்து.
இங்கே இருக்கு மேலே.